வணக்கம் உறவுகளே, இன்று ஒரு தகவல் தென்கச்சி கோ.
எல்லோருக்கும் வணக்கங்கள். ம்.
சுவாமிநாதனுடையது இல்லையே.
ம்.
இன்றைக்கு தலைப்பு மனம்.
மனம்.
மனம் எல்லாருக்கும் மனம் இருக்குத்தானே.
ம்.
இந்த மனம்தான் பிரச்சனை, எல்லாத்துக்கும் மனம்தான் காரணம். வாழ்க்கை மனம் சரியா இருந்தால் எல்லாம் சரியா இருக்கும். சரியோ? ம். மனது இருக்கிறதே, அதுக்கு உதாரணமாக எதை சொல்லுவார்கள் தெரியுமா?
ம்.
என்னதை சொல்லுவாங்க? குற்றங்க தான் சொல்லுவேன்.
குரங்கு.
சொல்லுவோம், குற்றங்கு மாதிரிதான் மனம். மனம் விட்டு விட்டு தாவும்.
தாவறது.
அது மாதிரி தான் நீங்களும் தாவறீங்கன்னு சொல்றேன். ஏன்னா ஆ இன்னும் மட்டும் சொல்லட்டும் உனக்கு சந்தோஷமா?
ம். ம். ம்.
ஆ வேண்டாம்.
என்னது? என்னது?
மரத்திலே மரத்திலே ஒரு இடத்துல உட்கார்ந்து விடும்.
ம்.
மல்லியா போனா மஞ்சுளா
அதான். திரிஷா போனா இப்ப வந்து ரெண்டையும் திரிஷா போனா இந்த
என்று தான் சொல்லுவேன் நான். இந்த ஆ இதுதான் மனம். அதுதான் சொல்றேன், நகைச்சுவைக்காக சொன்னாங்களே.
தாவுறது. தாவுறது.
ஓ, அப்போ இடத்திலா உட்கார்ந்து இருக்கிறது, ஒவ்வொரு கிளையாக தாவி தாவி கொண்டே இருக்கும்.
ம்.
அதுதான் மனம், ஒரு குரங்கு என்று சொல்வார்கள். இந்த மனதை க கண்ணா பின்னா என்று அழிய விடாமல் அதை ஒரு நிலைப்படுத்த நிலைப்படுத்து என்று பெரியவர்கள் சொல்லுவார்கள். அதை ஒற்றைய நிலையில வச்சுட்டு அங்கே இங்கே அழிய விட்டுறாதடா, கடைச்சலடா உனக்குன்னு சொல்லுவேன்.
ம்.
அவர்களுக்கு என்ன சுலபமாக சொல்லி விடுவார்கள். அவஸ்தை நமக்கு தானே புரியும். அதை சும்மா சொல்லுவேன், டேய் மனசு அங்கே இங்கே அலைய விடா படி, சும்மா அங்கே இங்கே அலைய விட்டு சொல்லுவேன். படிவா எங்களை செய்யணும், எங்களுக்கு அங்கே அதை நினைக்கணும், அங்கே வந்து கொஞ்சம் எடுத்து நினைக்கணும்.
அத கட் அத கட்டுப்படுத்துறது இவ்வளோ கஷ்டம் என்ன?
ம் சரி, கஷ்டம். ம் அதெல்லாம் கஷ்டப்பட்டு நாங்களும் இங்கே இருப்போம். ஞானியா போடுவோம்.
நானியா போடுவோம்.
காவி எடுத்து கொண்டு போய் அங்கே அங்கே அவியோடு போயிருக்கலாம்.
<laughs>
ஆ அந்த அவசியம் எங்களுக்கு இல்லை தெரியும். நம் மனது வெறுமனவே அலைவதோடு இருந்தால் அது எங்கே அலைந்து கொண்டிருக்கும் என்று தேடி கண்டுபிடித்து அதை கட்டுப்படுத்தலாம்.
ம்.
சில சமயம் அதை அலைகின்ற போது அப்படியே காணாமலே போய்விடும். எங்கு இருக்கிறது என்று கண்டுபிடிக்கிறதே பெரும்பாடாக போயிருக்கிறது.
ம்.
அப்புறம் எங்க நாங்கள் அதை கட்டுப்படுத்துவது? அதுவாக மனது வைத்து, அதாவது அதாவது அதே மனசு வச்சதும் திரும்பி வந்தாத்தான் உண்டு. தெரியும்.
ம்.
மனதை ஒரு நிலைப்படுத்துவது மிகவும் கஷ்டம் என்று பல பேர் நினைக்கிறோம். அது எல்லோராலும் முடிகிற காரியம் முடிகிற காரியம்தான்.
ம். ம்.
ஆனால் வேண்டுமென்றால் ஒரு பரிசோதனை செய்து பாருங்கள் என்றார் ஒரு பெரியவர். சமயத்தில் சித்தியடைந்த ஸ்ரீ அபிரவ வித்யாதீர்த்த மகா சுவாமிகள் தான் சொல்ல போறார். தெரியும்.
ம்.
வேற ஒன்றுமில்லை, ஒரு சாதாரண நம்மளிடம் நிறைய சில்லறை காசுகளை கொடுத்து எவ்வளவு இருக்கிறது என்று என்ன சொல்லுங்க.
ம். ம்.
சரியா? பத்து காசு அஞ்சு காசு இப்படி இருக்கட்டுமே, அவன் எவ்வளவுதான் எண்ணினாலும் நடுவிலே எண்ணிக்கையை தவறு விட்டு முழிப்பான்.
ம்.
மறுபடியும் முதலிருந்து ஆரம்பிப்பான். அதே நபரிடம் நூறு ரூபாய் காசை கொஞ்சம் கொடுத்து எண்ண சொல்லுங்கள். இப்போது அந்த நபர் கொஞ்சம் நிதானமாக கவனமாக எண்ண ஆரம்பிப்பான். இது ஏன் ஒரு நோட்டை விட்டுட்டாலும் நூறு ரூபாயை போய்விட்டது. முதலில் அப்படி இல்லை. அஞ்சு காசு போனாலும் பத்து காசு போனாலும் அது பெரிதாக மனதுக்கு தோன்றவில்லை இல்லையோ?
ம்.
ஓ, இந்த உலகத்திலே எதுவும் பெரிதில்லை, இதை விட பெரிதாக உள்ளது ஒன்று இருக்கிறது, அதற்கு விலை மதிப்பில்லை என்று எண்ணம் வந்துவிட்டால் மனதை ஒரு நிலைப்படுத்துவது கஷ்டமாக இருக்காது என்கிறார் ஒரு பெரிய.
ம். ஏதோ ஒரு விஷயம் ஒன்று இருக்குது அப்ப. என்ன?
ம் மனதை நிலைப்படுத்தினால் வெற்றி கிட்டத்தட்ட நெருங்கி வந்து விட்டது என்று அர்த்தம். மனசை நாங்கள் சரியாகி விட்டால் ஒரு பிரச்சனையும் இல்லை. மனசு தான் எல்லாத்துக்கும் அலைஞ்சி அங்கே வாங்கி இங்கே வாங்கி எதை செய்கிறது?
அங்க போய், இங்க போய் அங்க திரிஞ்சு
இதைத்தான் செய்யணும், இதுதான் சரி, போ செய் வா, விஷயம் முடிஞ்சு.
ரெண்டா சரி விஷயம் முடியுது.
அவர் நினைப்பாரோ சொந்தாலையும் கண்டாலும் சொல்லுது சொல்லு
ரெண்டா
சரி அது கரைச்சி அம்மாவுக்கு சொந்த இப்படியெல்லாம் கரைச்சி மனசை அங்கேயும் ஒன்றும் இல்லை.
ரெண்டால்
வெற்றி மனசை சரியாக திடப்படுத்தினா வெற்றி நேர போகிறோம் செய்கிறோம் வாரம் முடிஞ்சது.
டிரெக்ட்.
ஆ அந்த பெரிய மனதை நிலைப்படுத்தினா வெற்றி கிட்டத்தட்ட நெருங்கி வந்துவிடுதுன்னு அர்த்தம்.
ம்.
துரியோதனன் அர்ஜுனன் இவர்கள் இரண்டு பேருக்குமே ஒரு குரு துரோணர் தான்.
ம்.
அர்ஜுனனுக்கும் துரியோதனன் ரெண்டும் எதிரிகள், எதிர்ப்படையில நிற்கிறவங்க தெரியுமா உனக்கு பாரத போர்ல.
ம்.
அப்ப ஆனா ரெண்டு பேருக்கும் குரு துரோணர்.
ஒரு நாள். ம்.
இவர்கள் இரண்டு பேருக்கும் அவர் வில்வித்தையை கற்றுக் கொடுத்தார். ரெண்டு பேருக்கும் அவர் தான் கற்றுக் கொடுத்தார்.
ம்.
கற்றுக் கொடுத்தவரை பொறுத்த வரைக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. ரெண்டு அவருக்கு ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான். ஒன்று ஒன்று ரெண்டு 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 நாலுன்னு தான் அவர் ரெண்டு பேருக்கும் சொல்லி கொடுத்துருப்பார். இல்லை, இரண்டு பேருக்குமே ஒரே மாதிரியான வில்லை கொடு. ஆனால் அர்ஜுனன் தான் கெட்டிக்காரனாக வந்தான். ஏன்?
என்ன காரணம்?
அதான் பத்து பேருக்கு படிப்பிக்கிற டீச்சருக்கு ஒருத்தன் தானே பத்தே எடுப்பான், ஒருத்தன் தான் ஒன்பதே எடுப்பான். ஆனா எல்லாருக்கும் ஒரே மாதிரி தானே சொல்லி கொடுத்தது. அப்ப என்ன டீச்சர் பிரச்சனை?
டீச்சர்ல பிரச்சனை இல்ல.
அதுதான் அங்கேதான் இருக்குது விடிய. ஒரு நாள் துரியோதனன் அர்ஜுனன் இவர்கள் இரண்டு பேருக்கும் ஒரு பரீட்சை வைத்தார் துரோணர்.
ம்.
எந்த அளவுக்கு இவர்கள் கற்றிருக்கிறார்கள் என்று பார்ப்பதற்காக ஒரு அதான் சோதனை வைக்கிறார் அடிக்கடி எங்களுக்கு.
ம்.
பத்தியோ எக்ஸாம் அதை வச்சு எங்களுக்கு தலைவலி துவங்கிட்டார் டீச்சரன்.
எக்ஸாம், எக்ஸாம். <laughs>
இரண்டு பேரையும் காட்டிலே அழைத்து கொண்டு போனார். ஒரு இடத்திலே நிறுத்தினார். காட்டுக்கு கொண்டு நிப்பாட்டியாச்சு.
ம்.
முதலில் துரியோதனை கூப்பிட்டார், இங்க வா, அதோ தெரிகிறதை பார், ஒரு மரம்.
ம். ம்.
அந்த மரத்திலே வலது பக்கத்திலே நீளமாக இருக்கும் ஒரு கிளை, மேலே ஒரு புறா உட்கார்ந்திருந்தது.
ம்.
அந்த புறாவின் வலது கண்ணுக்கு சரியாக நீ குறி வைக்க வேண்டும்.
ம்.
எங்கே செய்வார்க்கலாம் வலது கண்ணுக்கு சரியோ.
ம்.
துரியோதனன் அதே மாதிரி செய்தான்.
ம்.
இப்போது உனக்கு என்ன தெரிகிறது என்று கேட்டார் துரோணர்.
ம்.
அவன் அதற்கு மரம் தெரிகிறது, அந்த மரத்தின் கிளை தெரிகிறது, அதிலே மேலே உட்கார்ந்திருக்கும் புறா தெரிகிறது, அந்த புறாவின் தலை தெரிகிறது. கொஞ்சம் கூர்ந்து கவனித்தால் நீங்கள் குறி வைக்க சொன்ன அந்த வலது கண்ணும் தெரியுதுண்டா. <laughs> இது அந்த அர்ஜுனன் அந்த இது கிளி.
<laughs> ஆ கிளிகதை மாரி. ம்.
சரி நீ போட்டு வா என்றாச்சு. அடுத்தபடி அர்ஜுனனை கூப்பிட்டாச்சு.
ம்.
அவனே அதை தானே கேட்பார். அதே மாதிரி செய்தான். இப்போது உனக்கு என்ன தெரிகிறது என்று சொன்னால் புறாவின் வலது கண்ணை தவிர வேறு எதுவும் எனக்கு தெரியலையாப்பா.
பார்த்தா எனக்கு
வட்டிவாப்பா குரு நீங்க என்ன சொல்றீர்கள்? வலது கண்ணுக்கு நீ குறி வைக்கணும். அப்ப அதுதான் எனக்கு தெரியுது, வேற ஒன்றும் தெரியலையே. அப்ப எங்கே அவன் மனசு ஒற்று நிலையிலே இருக்கு மனசு.
அலையல.
அடியேன் அர்ஜுனன் அர்ஜுனனுக்கு நிகராக துரியோதன் வரவே முடியாது.
ம்.
சரி, கண்ணை தவிர வேறு எதுவும் தெரியவில்லை என்றான் அர்ஜுனன். அர்ஜுனன் அர்ஜுனன் என்று சொன்னால் அர்ஜுனன் அர்ஜுனனுக்கு நிகராக துரியோதனன் வரவே முடியாது என்பதை அப்போதே முடிவு செய்து விட்டார் துரியோதனன். அப்பவே விளங்கிட்டு இது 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 தீராது.
சரி வராது.
சரியோ, எனக்கு ஒருக்கா நான் ஓயிலில் படித்தேன். நான் படிக்க காமர்ஸ் படித்தேன். நான் காமர்ஸ் படித்தா எனக்கு கொஞ்சம் மட்டுத்தான்.
ம். ம்.
அப்போ சார் ஒரு நாள் என்னையும் இன்னொருத்தனே என் ஃப்ரெண்டை இன்னொருத்தனே அவன் பேரை சொல்கிறது ஒழுப்பி விட்டாச்சு.
ம்.
ஒழுப்பி விட்டுட்டு நீங்கள் இப்போ கிணத்து கட்டில் நிற்கிறீர்கள் தம்பி ரெண்டு பேரும் முருவா புங்குடுதீவானுக்கு பொயில வித்த கதை உனக்குன்னு கேட்டார்.
ம். ம்.
நான் சிரித்தேன்.
நீ இப்ப கிணத்து கட்டில நிற்கிறீர்கள் ரெண்டு பேரும். ஒன்றில் விழுந்தா கிணறு, இங்க என்ன தப்புவியல், கிணத்துக்கு எவ்வளோ போறியோ வெளியே போய் தப்பு போறியோன்னு கேட்டேன்.
ம். ம். ம்.
அண்டு மத்தியான பாடம் பின்னிடம் போய் சங்கீத டீச்சரோட விவசாயத்துக்கு கேட்டேன். டீச்சர் நான் விவசாயத்தில் சேர போனேன்.
ஆ.
அப்போ நான் தண்ணிக்கு ஒதுக்கிற பிளான் இல்லை. ரெண்டு பேரும் போய் அண்டே வாடம் மாறிட்டாங்க.
பஸ் ஓடாது.
ஓடாது சரி வரா கொமஸ் ஓடும். கொமஸில் அந்த நட்டுக்கிட்டு கணக்கெல்லாம் சமப்படுது இல்லை. சரியோ, எப்படி போட்டாலும் சீராக்கலாமா கிடக்குது. எங்கேயோ ஒரு பேலஞ்சு பிழைக்கும் எனக்கு. சரியோ, சும்மையாக்கள் கிடக்கு தெரியுமா கணக்கு. அது பார்க்குறோம் பார்க்குறோம் பேலஞ்சு ஒன்று பண்ணு இங்கே வருது. அப்போ அப்பான்னு கேட்டால் நீ உனக்கு இது உங்களுக்கு இது நீ தேடுறாக்களா என்ன தெரியல ரெண்டு பேரும்.
செட் ஆகாது எனக்கு.
அப்போ பார்த்தோம் குரு சொல்லிக்க கேட்கணும் டக்குண்டு அண்டியோட மாறிட்டோம், நல்லது நடந்தது.
சிஷியன்.
சரியோ, அப்போ நல்ல காலம்.
நல்லா கேம்பஸுக்கு விட்டு.
அப்போ அதனாலே மனம் எந்த அளவுக்கு ஒரு நிலைப்படுகிறதோ அதுதான் வெற்றிக்கு ரகசியம். சரியோ, இந்த காலத்து இளைஞன் ஒருத்தன் என்னதான் ஒரு துப்பாக்கி பத்தியோ முப்பது அரை துப்பாக்கியோடு ஒரு வாத்தியார் தேடி வந்தான்.
ம்.
துளைஞ்சுது.
ம்.
சார் எனக்கு துப்பாக்கி சுடுவாக்கு கற்றுக் கொடுங்கள். அடா பாவி சுடத்தான் என்ன எப்படி இந்த துப்பாக்கி உனக்கு கிடைச்சது என்று பயந்து போய் கேட்டார்.
ம். ம்.
அந்த டேய் உனக்கு என்னன்றா அது கிடைச்சது?
ம்.
என்ன அப்பா வச்சிருந்து அவருக்கு தெரியாம எடுத்து வந்துக்கிறேன்.
ம்.
என் அப்பா திரும்பி வீட்டுக்கு வர முதல் கொண்டு போய் இருந்த இடத்துல வச்சிருக்கணும், கெதியா பழக்கி விடுங்க வைத்து விடுவேன் என்று மிகவும் நம்பிக்கை விடுவேன். நான் கொண்டு போய் வச்சிருவேன். அப்போ வெட்டக்கும் அவன் டைமிங் தெரியும், கொண்டு போய் வச்சிருவான்.
ம். ம்.
சரி என்று சொல்லிவிட்டு இந்த வாத்தியாரும் துருவனர் மாதிரியே ஒரு மரத்தை காட்டி அதில் உங்கத்திற்கும் ஒரு காகத்தின் கண்ணுக்கு குறி வைக்க சொன்னேன்.
ம்.
வெறும் குறி வைத்தான் இப்போது உனக்கு என்ன தெரிகிறது என்று கேட்டேன்.
ம்.
இவனுக்கு கை கால் லேசாக உதற ஆரம்பித்து ஆரம்பித்து விட்டது.
ம்.
சார் என் அப்பாவோட என் அப்பாவோட முகம்தான் அங்க தெரியுது சார் என்றால் அங்கே மட்டுமில்லையப்பா, உனக்கு பின் உனக்கு பின்னாடி கூட அப்பா உன்னை தேடிக்கொண்டு இங்கே வந்து விட்டார் வாத்தியார்.
ம்.
அடே உனக்கு அங்க மட்டும் இல்லை பின்னாடி இருக்கிறாட்டா அப்பா ரெண்டு எப்படி இருக்கு? ஐயோ கடவுளே, மிகவும் நகைச்சுவை.
ஐயோ கடவுளே கடவுளே!
ஆனா கருத்து என்ன நல்லா இருக்கு. என்ன மனம்ன்றது மனசு அதான் எங்கள்ட மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம்.
ம்.
மனதை என்றைக்கும் ஒரு நிலைப்படுத்த தெரியணும். மனத்தை அழிய விட்டோமோ அம்பு
நான் நினைக்கிறேன் அவன் திரும்பி நின்னு குறி பார்த்துருக்கான் போல.
இல்லடா, அவனுக்கு குறிப்பாக தேப்பன் என்னன்னா அந்த டைமுக்குள்ள கொண்டு போகணுமே கொண்டு போகணும்னு யோசிச்சு அதை பார்த்தோன்னு தேப்பனை நினைச்சோன்னு தான்.
அப்பா. ஆ.
அப்ப அப்ப அவன் என்ன தெரியுதுன்னா தேப்பன் அங்க இல்லடா பின்னாலே அப்பா வந்துட்டாரான்னு சொல்லிவிட்டான். அப்ப சரி அவன் அந்த மனசு பாரு அவனுக்கு அதே சிந்தை. அதான் அந்த சோனு எழுதைக்கும் போய் சோனு சில பேர் தெரிஞ்சபடியா இருக்கும், மனசை அழிய விட்டுருவோம்.
அதான் மோதுது. ம். ம்.
எங்கேயோ நேற்று நடந்த விஷயத்தை யோசிச்சோம்னா இந்த கேள்வி பேர் அதடாப்பா.
எக்ஸாமுக்கு கூட வராது.
ஓ திருப்பி திருப்பி யோசிச்சா பிரேக் ஆச்சுன்னா சரி கதை.
ம்.
அதான் மனசை மனசு ஒருநிலைப்படுத்துறோம், படபடன்னு எழுதி போட்டு அவன் போடுவான். ம் எங்களுக்கு அப்பா தெரிஞ்ச மாதிரி தான் தெரியும்.
ம்.
யார்ட்டையும் முகம் தெரியும். முப்பது பொடிகளுக்கு முகங்கள் கன முகங்கள் எல்லாம் தெரியும்.
சரியோ? அப்போ முகங்களை நாங்கள் யோசிச்சொண்டிருந்தால் முழுசும் போச்சுது.
வா வாழ்க்கை சரி.
கவனமாக இருங்கோ, என்ன மனசை ஒருமைப்படுத்தி படியுங்கோ.
ம். ம்.
முகங்களை யோசிச்சொண்டு இருக்காங்க கொஞ்சம். அப்போ அப்போ யோசிச்சோன்னே ஆனால் முகங்களையெல்லாம் யோசிக்காதீங்கோ, அதான் சொல்ல வரோம். என்ன படியுங்கோ, மனங்களை கவனமாக வச்சுக்கொள்ளுங்கன்னு கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம்.
ம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.